Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் சொல்லுது, நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நன்மைக்கோ கோபாக்கினை ஆய் முடியும். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, அல்லேலூயா. துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோப ஆக்கினையாய் முடியும். அல்லேலூயா. அப்ப நீதிமான்கள், நீதிமான்களுடைய ஆசை, அல்லேலூயா, என்ன நன்மையே. அப்பன்னா நம்ம நீதிமான்கள் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே இதை நான் எனக்கு இது தேவை அப்படின்று ஆசையாய் நாம் கேட்கும் பொழுது அதை நன்மையாய் நமக்கு முடித்து கொடுக்கிறார். பாருங்க, தீமையாய் அல்ல. நம்முடைய தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தீமையானதை ஒருபோது அவர் செய்கிற தேவன் அல்ல, நன்மையாய் மாற்றி கொடுக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோவாக்கினையாய் முடியுமா. துன்மார்க்கர் யாரு? ஆண்டவரை அறியாதவர். துன்மார்க்கமாய் பாருங்க, ஆண்டவரை அறியாதவங்க கூட சிலர் எல்லாம் பார்க்குறங்க, எவ்வளவோ நல்ல நல்ல மனிதர்களாய் வாழ்கிறாங்க. ஆனா சில பேரை பார்த்தீங்கன்னா துன்மார்க்கமா வாழ்வாங்க, துன்மார்க்கமா துணிகரமாய் துணிகரமாய் செய்வாங்க. அவங்களுக்கு என்னவா கோவாக்கினை முடியும். அது மட்டும் இல்ல, நீதிமொழிகள் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனம் சொல்லுது, பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். அல்லேலூயா. இப்ப பாவிகளுக்கு என்ன பாருங்க, தீவினை தொடருமா, அது என்னாலும் இந்த தீவினை தொடர்ந்துட்டு இருக்கும். ஆனா நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். அல்லேலூயா. இப்ப பலனை தருகிறவர் இயேசு. அல்லேலூயா. நீதிமானுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பலனை தருவாருங்க. நீங்க கர்த்தருடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதீங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மட்டும் இது இல்ல, ஆண்டவரை யாரெல்லாம் நோக்கி பார்க்கிறார்களோ, இந்த வார்த்தையை யாரெல்லாம் உண்மையா ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நன்மையான பலனை கர்த்தர் தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஒருவருக்கு கொடுத்து ஒருவருக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாருங்க. எல்லாருக்கும் அவர் நன்மை செய்கிற தேவன். அல்லேலூயா. அப்ப ஆனா ஒன்று நம்ம என்ன செய்யணும்னா, அவரை உறுதியாய் பிடித்து கொள்ளணும். உறுதியாய் பிடித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அங்கே நமக்கு பலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப பாவிகளை தீவினை தொடரும். அல்லேலூயா. இப்ப நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். அல்லேலூயா. இப்ப நீதிமான்களுக்கு பலனை தருகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்தி செல்லுகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. வார்த்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் என்று ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.